மகாராஜா கும்மி வச்சு குழாயில குத்து.
யாரு யார் அந்த வேலையெல்லாம் போறாரு இல்ல. என்னை பார்த்தா
அது பட்டம் பானிங்க பானிங்க பானிங்க.
மண்மையா நண்பா
சொல்றாப்பா கொம்பா, உன்னிடம் ஏனப்பா வம்பா, நான் இருக்கேன் செம்பா.
யாரு யார் வாடா யார் வாடா போறங்கிற? ஆமா ஆமா. ஏன் பிரமகாமியா
காமிக்க மாட்டேன்.
என்ன என்ன
காமிச்சா சண்டைக்கு வர மாட்டாங்க. குழல காமியாங்கிற. அட்டே அப்பா, ஏன்னா உங்க அப்பா அம்மா இதுக்குன்னா சோறு போடுவாங்களா?
நண்பா?
சொல்லுங்க. நண்டா?
நண்டா
நண்டு இல்லை மீன்.
எந்திர பணியே?
நான் என் ஊரா கேட்குறேன், சொன்னா செத்து போக பரவாயில்லையா?
என்ன ஊரு?
சாம்பேலி.
சாமி
ஏ மேட்ருப்பா.
ஏண்டா நான் வெள்ளி பார்த்துருக்கிறேன், கரமல்லி பார்த்துருக்கிறேன், அதை நான் புதுசா சொல்றேன் சாமி.
விட்டு புண்டா சாம்பல்லிங்கிற சாம்பேலியும்.
நண்பா போனால் போகட்டும், போனால் போகட்டும்.
அதான் வாங்கிக்கோங்க.
நீங்க நான் பேசுவதால் வெகு நேரம் காலதாமதம் நேரமாகி இருக்கும்.
வெகு நேரமாகிடும், ஆகிவிடும்.
என்ன
இல்லைங்க, நீ சொன்ன மாதிரி நானும் சொல்றேன். இல்லை இப்படி காமிட்டா
என்ன ஒண்ணுக்கு போற சொல்றியா?
தேவூர் சபை.
தேவ திருசபை குலத்தில் குடினால் அமராவதி புண்ணிய பெருத்த ராஜசபை.
ஆமா, ராஜசபை. மக்கள் தெரியாம அதே தான்.
பெருத்த ராஜசபை எதுக்காக கூடப்பட்டது?
எதுக்கு கேக்குறீங்க?
என்ன காரணம்?
என்ன காரணமோ பருப்பு காரணமோ கிடையாது, மத்த தான் காரணம்.
அப்புறம் நீ என்ன சொல்ற?
நீ என்ன கேட்ட?
ஏடு கட்டண ஏய் பெருத்த ராஜசபை.
ஓய். ஆ ஆ ஆ ஆ
இந்த ராஜசபை கூடப்பட்டதாலும் ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த அரும்பெரும் தாய்மார்கள், சிறியார்கள் பெரியார்கள் கடல் போல அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா.
நம்மளுடைய மாரியம்மனுடைய பண்டிகை முன்னிட்டு ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினமாக நாடகம் என்பதை தெருக்கூத்தது வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாடகம்.
ஏன்னா நாடகம் என்பது தெருக்கூத்து அழியாத பொருள்.
ஆ ஆ
நம்மளுக்காக விடிய 30 சாப்பாடு பரிசா இருப்பாங்க.
ஆ ஆ
அப்படி சாப்பாடு அன்னதானம் விட்டார்கள்.
சாப்பாட்டியா? சாப்பிட்டு சாப்பாட்டியா? சாப்பாட்ட எவ்வளவு சாப்பாடு?
சாப்பாடு எவ்வளவு சாப்பாடு?
எப்படி தின்னிய 2 கிலோ அரிசி கொண்டாட்டி புண்டவாயின சொல்றா.
எப்படி ஆறு ஆறு சொல்றா? யானை என்னை பார்த்தா என்ன பைத்தியக்காரமா? கதையா இருந்தாலும் முட்டிலே பார்த்து வந்திருக்காங்களே நம்மளுடைய நாடக ரசிகர் பொதுமக்கள் அனைவரும் பல்லாடு வள பலகோரினுடைய எந்த பகவான் தங்கமாக இருந்து சீர சிறப்பாடு வாழவன் சொல்லி நாங்கள் வழங்கக்கூடிய அயிலாண்ட கோட்டை பெருமானாய் உலகமெல்லாம் அற்பைக்கும் ஆதிபராசக்தி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோபுரம் எது போல வாங்கியிருக்குதோ அது போல அவங்களுடைய குடும்பம் நம்ம நாடகத்துக்காக அரும்பாடுபட்டு நம்மளை வெளிப்படுத்தணும்னு சொல்லி இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உன்னை ஐயாவாக
ஆ ஆமா. ஆ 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 வந்தலக்கார ஐயா.
ஊர் பொதுமக்கள் மொத்தமா.
இல்ல அதையும் சொல்லிடு. ஒரு பொதுமக்கள்
செல்வண்ணா.
முன்னாள் செல்வண்ணன் அவருடைய நம்மளை வெளிப்படுத்தணும் சொல்லி யூடியூப் சேனல் வைத்து நம்மளுக்காக விடயமப்பதம் கண்மளித்து நம்மளுடைய ஒவ்வொரு வேகத்துக்கும் ஒவ்வொரு நாடகத்துக்கு எப்படி எப்படி ஆடுறாங்க அப்படி அறிமுகம் செய்து கொடுத்த யூடியூப் சேனல் செல்வண்ணனுடைய அனைவரும் நம்மளுடைய கலைமகள் நாடக சபா சார்பாக முத்தான முதல் கண்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ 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 வணக்கம்.
நண்பா, என்னை வைத்துடைய நாடகம் மகாபாரதம் கிடையாது, சிவபுராணம் கிடையாது, கந்தபுரம் கிடையாது, வேட்டுபுரம் கிடையாது, வன்னிய புராணம் என்பது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, குடும்ப சரித்திரம்.
இன்னைக்கு வைத்துடைய நாடகம் ஒரு குடும்ப சரித்திரம். எப்படி ஒரு குடும்ப?
சரித்திரம் இல்லைங்க, சரித்திரம்
ஏய், நான் மோசமான ஆளு, விஷயம் கையை வச்சிருவேன்.
சரிங்க. எங்க கோழி பூச்சிலையா?
அதனால என்னை குடும்ப சரித்திரம் நாடகம் வைத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ வந்தியா?
இந்த நாடகத்தை நான் தர்பார் இருக்கிறேன். நான் யாரு?
நீ யாரு?
நான் என்ன?
என்ன
நாடு என்ன? நகரம் என்ன?
என்ன?
நான் ஏன் வர வேண்டும்?
நீ எதுக்கு வந்த மொண்டாட்டி?
டேய் டேய்
ஏன் வந்த?
நான் எங்கிருந்து வர்றேன்?
எதுக்கு வந்த? பவானில இருந்து வர.
பவானி இருந்து வர்றேன். உனக்கு
அது எதுக்கு வந்த? நாளைக்கு உனக்கு கூத்துக்கு, உங்க செட்டு கூத்துக்கு போறதுக்கு பெட்ரோல் காய்ச்சலன்னு காலையில் 150 ரூபா வாங்கிட்டு போலாம் வந்துக்கிறேன்.
அது வேற. நான் யாருன்னு சொல்கிறேன்.
என்ன அப்படி தூங்குவ? மூட்டை பண்ணி கொடுத்த
என்னது?
அப்ப பொட்டிக்கிற போது தூக்கி
என்ன சத்தம்?
பொறுமையா இருங்கப்பா.
படுக்கணும், கம்மனு படுக்கணும்.
மகாராஜா என்னமோ சொல்றா அப்படி.
14 பாட்டு வழியாக என்ன சொல்லு
அதேதான் சொல்றேன், இருங்க, சொல்றேன் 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 சொல்றேங்க.
சொல்லு சொல்லு. என்ன ஒரு சலுப்பா இருக்கிறா? ஏன் எதுவும் பல்பு கிடைக்கலையா?
எதுக்கு திங்கிறதுக்கா?
14 பாட்டு வழியாக சொல்லு.
நீ சொன்னல அதேதான்.
சொல்றா.
சொல்லு.
இப்ப நீ சொன்னல
இதே சொல்ல முடியல, இதை சொல்ல முடியல.
போடு கொள்ளு.
இவனுக்கு கரெக்டாக 2500 சம்பளம், எஸ்டி 500, பெட்ரோல் காசு 200.
ஏன் 2500 யாரும் வாயிலும் அப்புறம் ஓத்து சம்பாதிச்சுதா? ஏன்டா நீங்க அடிக்கிற அடிங்க விட்டீர் மட்டும் ஒரு ஆளு 100 100 அடி அடிக்கிறாங்க.
ஆமா, அடிப்பாங்க.
அடி வாங்க புடுக்கிடுக்கெல்லாம் பிச்சுட்டு போயிட மாட்டேங்குது. காலையில நீ 2500 கொடுக்குறன்றல, அந்த 2500 சம்பளம் எதுக்காகும்?
ஏன் எதுக்கு
நீங்க அடிக்கிற அடி ஒவ்வொரு அடிக்கு 10 ரூபான்னு கணக்கு போட்டுட்டா கூட உங்க செட்டாளுங்க மொத்த பேர் வந்து எங்க வீட்டுல குண்டா கழுவணும்.
கணக்கு விட நண்பா?
நான் என்ன மசிடா வரும்.
உலகம் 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 0 14 பாட்டுப்படியாக
பூலோகம் தவளவோக்கும் பண்ணி ஓக்கும் எல்லாம்
பின்ன எல்லாம் பண்ணி பின்ன
பொண்ணே. ஏய்,
பண்ணாத மன்னர்களும் பண்ணாத மன்னர்களும் பார்த்துருக்கோம். ஏடா டேய், சத்தமா சொல்றானா மணி.
சத்தமா.
மேட்டூர்னு ஒரு கோமாளேஸ்வரர் மணி வந்தான், நல்லா ஆடுறான் பாடுறான் பேசுறாரோட நல்லா சத்தமா பேசுறான் அப்படின்னு ஒரு பெருமையா இருக்கணும்.
ஆ ம் ஆ ஆ ஆ
சோத்துக்கு சந்தனம் பேசக்கூடாது.
சரிங்க.
ஏய், இது என்ன ஊரு?
பஞ்சி எழுப்பிட்டு.
பஞ்சாபடியில உன்னை மேட்டூர் மணி கோமாளியாச்சாரம் பரவாயில்ல, குட்டி வரைக்கும் அந்த ஆடினா பாடலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு குட்டி வரைக்கும் ஆடின பாவம் செத்து போயிட்டான் அப்படின்னு ஒரு பேர் கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ பா மலிங்க போயிட்டான். ஆ பா மலிங்க போயிட்டான். ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி ஆடுறா பாடுறா
பேரு கோமாளி வந்தான், நல்லா ஆடினான் பாடினான், நல்லா தமாஷு பண்ணான், இன்னைக்கு செத்து போயிட்டா பாவம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு பெருமையா பேசுவாங்க.
பண்ணலாம். ஒரு நாள் 56 நாடு பேர் கிடக்கும்.
நல்ல பேர் கிடக்கும்.
சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, எங்க ஊர் ஈரோடு மாவட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ பேர் கிடக்கும்.
மணி கோமாளி வந்து ஆடு அந்த ஊர்ல குட்டி வரைக்கும் ஆடி ஆடாட பாவம் செத்துடான்னு சொல்லி உலகமெல்லாம் உனக்கு பேர் கிடக்கும்.
நான் குழியில கிடப்பேன்.
பிள்ளைங்களே கலப்பட்டு மேலே மேலே போடுவாங்க.
ஆ ஓய்.
நண்பா, அப்படி இருந்தாலும் என்னுடைய பேராவிடுது சத்திரவதன் பாலன்.
ஆ இருந்தாலும் என்னது சந்திரன் பாலனுக்கு.
ஏய் அன்பா
ஓய்
மணி, ஏன் மணி இப்படி பண்ற?
ஓய், என் தலையெழுத்துடா,
இருற, உனக்கு ஒரு நேரத்தில் உனக்கு ஒன்று ஆயிரும்டா.
தலையெழுத்துடா.
கண்டிப்பா சத்தியமா சொல்ற, விடிகாலம் உனக்கு ஒரு பழுப்பு கிடைக்கும், கவலைப்படாத.
நான் ஏன் இப்படி பண்றது கேளு. நீ மோரா புண்டு.
சத்திரவத பாலனா இருந்தாலும் நண்பா, 10 மாதம் 1 நாள் 3000 அங்கத்துல சுமந்து விட்டு
பொறுமையா சொல்லுங்க, சம்பளம் கொடுப்பாங்க.
ஏடா
பவட்ட பேத்து போடுவோம் அப்படியே. என்ன குச்சி குச்சின்னு பேசிக்கிட்டு.
10 மாதம் 300 நாள் 3000 சொன்னாடி அங்கத்துல சுமந்து விட்டு வாடா மகனே,
10 மாதம் 300 நாள் நான் சொன்னாடி அங்கதான் சுமந்தெடுத்த மகனே
வாடா மகனே, அப்பா அப்பா.
மகனே மகனே, ஒரு தகப்பன போய் ஏய் இல்ல ஒரு அப்பனை போய் இப்படி வந்தது சாட்டையில் அடிக்கிறியா மகனே, இதெல்லாம் உனக்கே பரவாயில்லையாடா மகனே.
அப்பா உன்ன மேல அடிக்க மாட்டேமா. வாடா மகனே, வருங்கால இளவரசன் சொல்ல இடத்தை வளர்த்தாயே.
சாட்டை கீழே போட்டுற மகனே.
நீ யாருப்பா?
மகனே உன்னை பெத்தவன்டா.
நீ யார்? அப்பாவா?
ஆமாடா ஆமாடா மகனே மகனே, ஏய் ஓட்டாதீர மகனே.
என்ன பெத்த அப்பாவா? அப்பா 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 அப்பா, என்னை எப்படி அப்பா பெத்த?
உங்க அம்மால ஓத்து பெத்தேன்,
நாய
கண்ணால பார்த்து பெத்தங்க.
பண்டிச்சு ஏப்பா, பண்டு சில்லறையா இருக்குது.
ஆ ஏன்?
ஏய், நீ அப்ப நான் மவன்.
ஓ ஆமா
என்ன வந்து நாயம்?
பாரு, ரெண்டு பேர்த்து மோர போட்டு ஒரே மாதிரி இருக்கும்.
டேய், அது காலையிலடா.
ஓய் காலையில
இப்ப என் தாய் தந்தா யாரு?
ஏப்பா இல்ல இல்ல எங்க அப்பனாட்டமே இருக்குது.
ஓய்
ஏப்பா காலையில வீட்டுக்கு கூத்தாடிட்டு போனோம்ல, நீ அம்மால என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஓய், ஆமா.
ஓ சரி சரி.
ஏண்டா பைத்தியக்காரா?
என்னமோ என்னமோ பழைய சோத்த நாயினுக்கு.
டேய், 15 நாளா 15 நாளா அரிசி பருப்பு சோறு திங்கிறோம், கரைச்சி குடிக்கிறோம்ல, வேண்டாம். அதனால அரிசியை ஊற வை, மாவாட்டலாம் அப்படின்னு மாவாடி எடுத்தோம்.
மாவாடுக்குள்ள ஏன் பழைய சோத்த நாய் நகரமே சலுப்பு சலுப்புன்னு சத்தம் வந்துச்சு? அந்த கட்டிலு பாவம் பட்டாதோட படுது கிரிக்கிட்டு முறுக்கிட்டு கிரிக்கிட்டு. ஓய்
டேய், அதனால அதை விட ஒரு ஆள் போட்டு. அதனால என்ன பெற்றெடுத்தா தாத்தா யாரு?
யாரு என்ன ஓட்டு மாட்டியா?
என் நாடகம் என்ன? ஓய், என்ன பெற்றதாரு?
தலையை பார்க்க போறாங்க.
என் தந்தையாரோ? அப்பா செல்வங்காரா என்ன முன்னேறு
கத்திரியில காரம்மா காரப்பள்ளி அம்மா.
நண்பா, 10 மாதம் 3 வாரத்தை அங்கத்துல சுமந்து விட்டு என்னை பெற்றெடுத்தா தந்தையார் யார் தெரியுமா?
ஓய் சுமந்து ஆறு தொப்பை
ஆறா?
யாருன்னு காட்டுங்க.
என் தந்தையார் மாசிலாமணி.
யாரு பந்தால கூப்பிடுது?
நண்பா, அப்படி மாதாமணியே தாய்க்கும் தாயாக தந்தைக்கு தந்தையாக எங்களை வளர்த்தி வாழ்ந்தார்கள்.
சரி.
நண்பா, நாங்க 5 சிறு வயது அறியாத பருவம்.
பருவம்
அப்படி 5 சிறு வயதுல நான் இருக்கும் பொழுது நான் தாய் இழந்தா பாவி ஆனடா, தாய் இழந்தா பாவி.
இருக்கும் பொழுது பாவமே.
நண்பா, அப்ப தாய் இல்லாம நான் இருக்கும் பொழுது எனக்கு எத்தனை வயது? எனக்கோ 5 வயது.
ஓ பொறுமசாமி.
ஆமா, நான் தாய் இழக்கும் போது எனக்கோ 5 வயது.
ஐயா பாரு வாக்கு
கேட்ட ஓடு.
சாமி மலை ஏறிடுச்சு.
எனக்கு 5 வயது. என் உடன் பிறந்த தஞ்சாவிட்டார் சந்திரனுக்கு 3 வயது.
சரி. 3 வயது.
இப்படி 3 வயதுல நான் அறியாத பருவத்துல நான் தாய் இழந்தா பாவி ஆகணும். நண்பா, அப்படி தாய் இழந்தா பாவி ஆன உடனே எங்களுக்கு தாயும் தந்தைக்காக தந்தையாரால் எங்களை வளர்த்தே வாழும் செய்தாலும் நாங்கள் எந்த நாட்டை ஆண்டு வருகிறோம்?
எந்த நாடு?
எங்க சாம்ராஜ்யம் தெரியுமா?
என்னதுங்க?
அதான் நாடாலே நகரம் தானே. அடா சொல்லி வர கேள்வி வர என் மந்திரிமார. அடா நாடாலே நகரம் தானே. போடு போடு போடு. எந்த நாடு கலங்குதாண்டா கலங்குதாண்டா. போடு நாட்டு வாரு. நாடாலே நகரம் தன்னை. நண்பா, நாங்க ஆளக்கூடிய நாடு சாம்ராஜ்யம் கழகமன்ற தேசம்.
கலிங்க தேசம்.
அப்படி கலைஞ தேசத்தை நீதிரமம் தவறாமல் நேரமம் தவறாமல் நண்பா என் தந்தையார் ஆண்டு வருகிறார். நண்பா, என் தாய் இழந்த பிற்பாடு இரண்டு குழந்தைகளும் தாயெல்லாம் பிள்ளைங்க ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இப்ப வயதுன்னா எங்களுக்கு 2 16 வயதாகிவிட்டது.
என்னது? 16 வயசு.
இந்த 16 வயது வரைக்கும் என் தந்தையார விட்ட மறு திருமணமே வேண்டாம் சொல்லி எங்களை வளர்த்து வருகிறார்கள். நண்பா, சந்திரவதனன் என் தங்காவோட சந்திரவதிய இருவரையும் வளர்த்தி வாழும் செய்தி இருந்தாலும் எந்த குறையுமே கிடையாது. தாயில்லாத குறை ஒன்றுதான். என் தந்தையார விட்ட என்ன வேண்டும் என்று கேட்டால் அதே நொடிக்குள்ள என் தந்தையாரா விட்ட இருவருக்கும் வாங்கிட்டு வந்து தருவார்.
ஆமா, வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு பாவத்தை.
ஆமா, அப்படி நான் இருந்தாலும் என்று தினமாக நான் ஓடி ஓடி வந்தேன். என்ன காரணம்?
உங்க தங்கச்சி,
என் தங்கை உடன்பிறந்த சகோதரி, என் உடன்பிறந்த சகோதரி அண்ணனை போய் பார்க்க வேண்டும் சொன்னார்களா? ஓய்,
ஒன்னும் இல்லை, வாங்க போலாம்.
பல்ல அப்படியே சில்லறை காய்ச்சாடு போனோம்.
தங்கச்சி.